எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போரின் தொகுப்பின் பத்தொன்பதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையின் தலைப்பு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. அவர் வியாபாரினா என்ன என்ன மாதிரியான வியாபாரின்னா, இந்த எரிபொருள் விற்பாங்கல்ல அந்த வியாபாரி. எரிபொருட்கள்னா அப்போ வந்து இந்த விறகு, கட்டைகள், குச்சிகள், அது கரித்துண்டு, இந்த மாதிரி அது சம்பந்தப்பட்ட வியாபாரம். இவர் இந்த மாதிரி கொஞ்சம் காட்டுக்குள்ள போறாரு, விறகுகள்லாம் எடுத்துக்கிட்டு வந்து விற்கிறாரு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நாளா இந்த வேலையை செய்யறாரு. ஆனா இதுல இருந்து பெருசா வருமானம் எதுவும் அவரால் ஈட்ட முடியல. சம்பாதிக்கிறாரு, அதை செலவு பண்றாரு, திரும்ப போறாரு, எடுக்கிறாரு, இதே மாதிரி வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு பக்கத்து ஊர் சந்தைக்கு போகிறாரு. அங்க வந்து தன்னுடைய நெருங்கிய நண்பன் ஒருவரை பாக்குறாரு. அவர் பார்த்தா திடீர்னு ஒரு வசதியான பணக்காரரா மாறிட்டாரு. அவர்கிட்ட எப்படின்னு கேட்கும்போது அவரும் வந்து இதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் குடும்பமும் இதே மாதிரி எரிபொருள் விற்பனை பண்ற குடும்பம் தான். எப்படி அவர் வளர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அவர் எதுவுமே அதை பத்தி பேசிக்கல, சிரிச்சுட்டு நான் வரேன் நண்பான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எப்படி இவருக்கு இந்த மாதிரி ஆச்சு ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஆஹ் கேட்டுட்டே இருக்கும்போது அப்போ ஒருத்தவங்க அங்கிருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு வனதேவதை காட்சி கொடுத்து, ஆஹ் அவர் காட்டுக்குள்ள விறகு வெட்ட போகும்போது இதே மாதிரி போகும்போது அவருக்கு வனதேவதை காட்சி கொடுத்து இந்த மாதிரி பொக்கிஷங்கள்லாம் நிறைய கொடுத்துச்சு, அதை வச்சுதான் அவர் முன்னேறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அவர் வந்து அந்த இதை நம்புறாரு. ஆஹ் ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ, இவரும் வந்து நம்மளை விட ஏழ்மையானவர், விறகு வெட்டி எப்படி இந்த மாதிரி சம்பாதிக்க முடிஞ்சது, ஒருவேளை இருக்குமோ, அதிர்ஷ்டம் அவருக்கு அடிச்சிச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ஒரு தடவை நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு லக்கு மேல ஒரு நம்பிக்கை வந்துட்டு இதுவாயிடுச்சுன்னா நம்ம அதையே தான் யோசிச்சுட்டு இருப்போமே தவிர மறுபடியும் உழைக்கணுன்ற எண்ணம் வராது. அவரும் ரெண்டு மூணு நாளா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, அந்த செல்வம் நம்மளுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்ம பொக்கிஷம் கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு சரி இப்படியே இருந்தா வேலைக்கு ஆகாது, மறுபடியும் நம்ம விறகு வெட்ட போகலான்னு சொல்லிட்டு விறகு வெட்ட போறாரு. அதிசயமா அவருக்கு என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு வனதேவதை அவருக்கு காட்சி கொடுக்குது. காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே எனக்கு பொக்கிஷம் தான் வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அந்த வனதேவதை வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு மரத்தை மட்டும் கொடுத்துட்டு, இந்த மரம் வந்து நீ வெட்டினாலும் திரும்ப வளரக்கூடிய மரம், இது வந்து ஒரு ஒரு வருடத்திற்கு இந்த மரம் வந்து இப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே இவர் என்ன இந்த வனதேவ அந்த வனதேவதை வந்து மறைஞ்சிருச்சு. என்ன இந்த வனதேவதை எந்த ஒரு இதுவுமே கொடுக்காம பொக்கிஷம் எதுவுமே கொடுக்காம இப்படி ஒரு மரத்தை மட்டும் கொடுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மரத்தை வெட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வராரு. மறுபடியும் விற்கிறாரு. திரும்பி போறாரு அந்த இடத்துக்கு. இனிமே முன்னாடி வந்து மரத்தை தேடி அலையணும், இப்ப வந்து அந்த ஒரு மரம் இருக்கிறனால அதையே வெட்டி வெட்டி விற்கிறாரு. இப்படியே ஒரு வருஷமும் போயிடுது. பெருசா அவருக்கு சம்பாத்தியம் எதுவும் இல்லை. ஒரு நாள் போகும்போது அந்த மரம் காணாம போயிடுது. வனதேவதை சொன்ன மாதிரி அந்த ஒன் இயருக்கு அப்புறம் அந்த மரம் காணாம போயிடுது. சரி இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நாள் மறுபடியும் மரம் வெட்டுறாரு. அப்புறம் ஒரு நாள் மறுபடியும் வனதேவதை ரெண்டாவது முறையா காட்சி கொடுக்குது. ஆமா, நீ வந்து எனக்கு துரோகம் பண்ற, என் ஃப்ரெண்டுக்கு மட்டும் நல்ல இது பொக்கிஷம் எல்லாமே கொடுத்துட்டு எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு மரம் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த வனதேவதை சிரிச்சுட்டு, நீ என்ன பண்ண இந்த ஒன் இயர் அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து மரம் எடுத்துட்டு போவேன் விற்பேன், எடுத்துட்டு போவேன் விற்பேன் அப்படின்னு சொன்னாரு. அடே முட்டாள், இந்த மரம் எப்படிப்பட்ட மரம் தெரியுமா? ஒரு நாள் வந்து சந்தன மரமா இருக்கும், ஒரு நாள் வந்து தேக்கு மரமா இருக்கும். அந்த மாதிரி மர வகையிலே நிறைய மரங்கள் இருக்கு. உனக்கு தெரியாதா மர வேலை செய்யற நீ இந்த மாதிரி அதை எடுத்துட்டு போய் நீ வந்து ஒரு பலகைகளா மாத்தி வி வித்திருந்தா உனக்கு எவ்வளோ மணி பணம் கிடைச்சிருக்கும். ஆனா நீ வந்து இது யூஸ்லெஸ்ஸா மர விறகு மட்டும் வெட்டி அதை வித்திருக்க. விறகா வெட்டி விற்கும் போது எப்படி உனக்கு இது தெரியும்? மரத்தோட அருமை என்னன்னே தெரியல, மரத்தோட தன்மை என்னன்னே உனக்கு தெரியல. அது தெரியாம நீ வியாபாரம் பண்ணனா இப்படிதான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனதேவதை வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா, ஆஹ் உன்னுடைய நண்பன் ஒருவன் இருக்கான்ல, அவனுக்கு நான் பொக்கிஷம் கொடுத்தேன் நீ கூட சொன்னியே, ஆனா அவனுக்கு நான் எந்த பொக்கிஷமும் கொடுக்கல, இதே மாதிரி ஒரு மரத்தை தான் கொடுத்தேன். அந்த மரம் வந்து அவனை வந்து அந்த மரத்தோடைய தன்மையை இரண்டே நாள்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த மரத்தை எடுத்து இந்த மாதிரி பலகைகளாகவும் இதுவாகவும் மரமாகவும் கட்டிலாகவும் பீரோவாகவும் செய்து அவன் வித் வித்ததால அவனுக்கு வந்து லாபம் வந்துச்சு. ஆனா நீ வந்து தினமுமே அந்த ஒரு வருஷமுமே அந்த மரத்தை வீணடிச்சு இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வனதேவதை மறைஞ்சிடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்னைக்காவது ஒரு அதிர்ஷ்டம் வரும் அதிர்ஷ்டம் வரும் அதிர்ஷ்டம் வரும்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா அந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்காது. நம்ம வந்து நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பு, அதாவது அந்த மரம் எப்படி ஒரு வாய்ப்பு தான், அந்த மரத்தை வச்சு நம்ம முன்னேறிக்கணும். வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நம்மளுடைய உழைப்பு அதுல போட்டு வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம உழைப்பு அதில் போட்டு அது மூலமாக தான் நம்ம அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியுமே தவிர டேரெக்டாக அதிர்ஷ்டம் வந்து நம்மளை தேடி வராது, பொக்கிஷமும் நம்மளுக்கு கிடைக்காது. இதுதான் உண்மை. நம்மளுடைய திறமைகளை நம்ம நம்ம எந்த தொழில் செய்ய போகிறோமோ அதோட அதுக்கேற்ற மாதிரி அந்த திறமைகளை நம்ம அதில் வளர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை பற்றின நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிட்டு தான் நம்ம அந்த வேலையை செய்யணும். இந்த மரக்காரர் பண்ண மாதிரி பண்ணக்கூடாது. இதுதான் இந்த கதையோட நியதி.